மிகச்சிறப்பாக ஆர்வத்தோடு திமுக அரசை வீழ்த்த வேண்டும், அண்ணன் edapadiyar முதலமைச்சர் ஆக்க வேண்டும் என்ற உணர்வோடு வந்திருக்கிறீர்களோ உங்களுக்கெல்லாம் நன்றி சொல்லி கொஞ்ச நேரம் கழிச்சு முழக்க அண்ணன் பேசினதுக்கு அப்புறம் முழக்கம் இடும்போது நீங்கள் அட்டையை தூக்கி பிடிக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இன்றைக்கு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மாவுடைய நல்லாசியோடு அருமை அண்ணன் கழகத்தின் பொதுச் செயலாளர் முன்னாள் முதலமைச்சர் அருமையண்ணன் edapadiyar அவருடைய நல் உத்தரவோடு இன்றைக்கு மதுரை புறநகர் கிழக்கு மாவட்டத்தின் சார்பாக திருப்பரங்குன்றத்தில் நடைபெறுகிற விடியா அரசை எதிர்த்து நடைபெறுகிற இந்த ஆர்ப்பாட்டத்தின் போராட்டத்தின் தலைமையேற்றிருக்கிற எங்கள் அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய நாமக்கல் மாவட்ட கழக செயலாளர், முன்னாள் அமைச்சர், அமைப்பு செயலாளர், அருமை அண்ணன், இனிய அண்ணன், போற்றுதலுக்குரிய அருமை அண்ணன் முன்னாள் அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் தங்கமணி அவர்களே. என் அண்ணன் தங்கமணி சொல்லும்போது ரெண்டே ரெண்டு வரி சொல்லிடுறேன். முதல்ல இது அறுபடை வீடின் முதல் படை வீடு நம்முடைய திருப்பரங்குன்றம் திருமுருகன். இந்த திருமுருகன் கோயிலுக்கு இன்றைக்கு நம்முடைய பொதுச் செயலாளர் அருமையண்ணன் edapadiyar யாரை அனுப்பியிருக்கிறார் தெரியுமா? கோயில்களே சிறந்த கோயிலாக கருதப்படுகிற நாமக்கல் ஆஞ்சநேயர் திருக்கோயிலிருந்து அருமையண்ணன் நமக்காக வந்திருக்கிறார்கள், தலைமை ஏற்கிறார்கள். இந்த போராட்டம் வெற்றி பெறும். இன்றைக்கு இருக்கிற அரசு திமுக அரசு வீட்டுக்கு அனுப்பப்படும் என்ற செய்தியோடு தலைமையேற்க வந்திருக்கிறார்கள். அவருக்கு மாவட்ட கழகத்தின் சார்பாக முதலில் எனது நன்றியினை தெரிவித்து மிகச்சிறப்பான கருத்துக்களை குறும்படம் மூலமும் சரி எல்லா வகையிலும் சொல்லிவிட்டார்கள். அஞ்சே அஞ்சு காரணத்துக்காக போராட்டம். ஏற்கனவே விலைவாசி உயர்வுக்கான பல்வேறு போராட்டங்களை, மின்சார கட்டண உயர்வு, வீட்டு வரி உயர்வு, பால் கட்டண உயர்வு என்று எல்லா வகையான போராட்டங்களையும் நாம் நடத்தி முடித்து விட்டோம். இப்படி நம்முடைய தேவைக்காக மதுரை மாநகராட்சியின் மதுரை புறநகர் கிழக்கு மாவட்டத்தின் தேவைக்காக அனைத்து இந்திய அண்ணா திமுக அரசு அருமையண்ணன் edapadiyar கொண்டு வந்த திட்டங்கள் முடக்கப்பட்டிருப்பதை உலகுக்கு அடையாளம் காட்டுவதற்காக குடிநீர் திட்டம் 100 வார்டுகளுக்கு உரிய திட்டத்தை மாண்புமிகு அருமையண்ணன் edapadiyar அதை அமல்படுத்துவதற்கான நிதியை ஒதுக்கினார்கள். 4 ஆண்டு காலம் ஆகிவிட்டன. அது முடக்கப்பட்டு இன்றைக்கு குடிநீர் திட்டம் அனைத்து குடும்பங்களுக்கும் கிடைக்க வேண்டிய திட்டத்தை அதிமுக ஆரம்பித்த காரணத்திற்காக பண்ணை பெட்டியிலே சுத்திகரிக்கிற ஆலை வரைக்கும் வந்துவிட்டு அப்படியே நிறுத்தி இருக்கிறார்கள். ஆகவே இந்த மாநகராட்சியும் ஆணையாளரும் அரசும் உடனடியாக இந்த நம்முடைய மதுரை மாநகராட்சி பகுதிகளுக்கு, குறிப்பாக விரிவாக்கப்பட்ட பகுதிகளுக்கு அந்த குடிநீர் திட்டத்தை உடனடியாக அமல்படுத்த வேண்டிதான் ஆர்ப்பாட்டத்தோடு நீங்கள்லாம் வந்திருக்கிறீங்க. அதோடு டிரைனேஜ் பாதாள சாக்கடை திட்டம் நம்முடைய விரிவாக்கப்பட்ட பகுதியில் அதிமுக 18ஆம் ஆண்டை வைகை வடகரை பகுதி, தென்கரை பகுதி என்று இரண்டாக பிரித்து வடகரை பகுதியில் அதிமுக ஆட்சியில் அருமையான edapadiyar பாதாள சாக்கடை திட்டத்தை சிறப்பாக நிறைவேற்றி விட்டார்கள். தென்கரை பகுதி வைகை தென்கரை பகுதியிலே நீண்ட நெடியலாக சட்டமன்றத்திலே அருமை அண்ணன் முன்னிலையிலே அங்கே இருக்கிற நகர்ப்புற அமைச்சர் கேட்ட பிறகு நிதி ஒதுக்கிட்டோம், 510 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கியிருக்கோம், அந்த திருப்பரங்குன்றம் தொகுதிக்கு அனைத்தும் கிடைக்கும், விரிவாக்கப்பட்டு கிடைக்கும் என்று சொல்லி உறுதி கொடுத்தார்கள். இதுவரை நிறைவேறவில்லை.
அதை நிறைவேற்ற வேண்டிதான் உடனடியாக இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி இருக்கிறோம். அதோடு சாலை வசதி மிக மோசமாக இருக்கிறது, ரோடுகள் போடப்படவில்லை என்பதை நீங்கள் அறிவீர்கள். அவைகளெல்லாம் உடனடியாக அமுல்படுத்த வேண்டும். அதோடு மட்டுமல்லாமல் இங்கே கனிம வளம் ஒரே நாள்ல மாவட்ட ஆட்சித்தலைவர் 800க்கும் மேற்பட்ட கண்மாய்கள்ல வண்டல் மண் எழலாம் என்று அரசு ஆணையை அரசு உத்தரவு. மதுரை மாவட்டத்தில் மட்டும் 800 கம்மாயில வண்டல் மண் அள்ளலாம்னு சொல்லி என்ன நடந்துச்சு? கடைசியில செம்மண் கடத்தப்பட்டதை தவிர விவசாயிகளுக்கு வண்டல் மண் பயன்பட்டதாக தெரியவில்லை. நம்ம தெங்காய் கம்மாயிலேயே மண் கடத்தல்னால நீர்வளத்துறைக்கும் நெடுஞ்சாலைத்துறைக்கும் மோதல் வந்து விட்டது நீங்கள் அறிவீர்கள். ஆகவே நான்கையும் இன்றைக்கு சட்ட ரீதியாக சந்திப்பதற்காக நம்முடைய வழக்கறிஞர்கள்லாம் தகவல் துறை மூலம் அதை விளக்கம் கேட்டிருக்கிறாங்க. யாருமே விளக்கம் சொல்ல மாட்டேன்றாங்க. எந்த செலவாச்சு, எத்தனை மரம் வெட்டணும், எத்தனை வண்டி மண்ணள்ளணும் சொல்ல மாட்டேன்றாங்க. அதை கண்டித்து தான் இதையெல்லாம் நடக்கிறது. இவைகள்லாம் விட்டுட்டு ஊடக செய்திக்கும் திமுக தேர்தல் காலத்தில் கொடுத்த வாக்குறுதியை எதையும் நிறைவேற்றவில்லை. சரி, சட்டமன்றத்திலேயாவது கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றியதா? ஊடகத்தின் நண்பர்கள் பதிலை சொல்ல வேண்டும், கேட்டு சொல்ல வேண்டும். இருக்கணுமே. உங்களுக்கெல்லாம் தெரியும், chennai யில மெட்ரோ ரயில் 1 2 3 வரிசையா போய்கிட்டு இருக்கு. கோயம்புத்தூர்ல தயாராயிருச்சு. முதல் பட்ஜெட்ல இங்க இருக்கிற நிதியமைச்சர் ஸ்டாலினுடைய முன்னிலையில் என்ன சொன்னார் தெரியுமா? மதுரைக்கு மெட்ரோ ரயில் வரும் என்று சொன்னார்கள். நான் கூட எழுந்து கேட்டேன், கலாச்சாரம் மிக்க நகர், நீங்க வரும்போது தாழ இருக்க கோயிலை இடிச்சிடக்கூடாது என்று வேண்டுகோளை விடுத்தேன். உடனே அங்க இருந்த நிதியமைச்சர் பிடிஆர் அதெல்லாம் பாத்துக்கிறேன்னு சொன்னாரு. நிலைமை என்ன? இது வரைக்கும் தூசியை தட்டல. மதுரைக்கு வெற்றி மெட்ரோ ரயில் பகல் கனவாவே போய்கிட்டு இருக்கு. நாங்களும் சட்டமன்றத்தில் எடுத்து வைக்கிறோம், மத்திய அரசுல எடுத்து வைக்கிறோம். மெட்ரோ ரயில் நம்ம பார்க்க வேணாமா? பார்க்கல என்ன பண்ணணும்? edapadiyar ஆட்சிக்கு வரணும். திட்டங்களை நிறைவேற்றக்கூடிய edapadiyar ஆட்சிக்கு வந்தா தான் மதுரைக்கு மெட்ரோ ரயில் வரும். சரி, மெட்ரோ ரயிலை விடுங்க. இங்க இருக்கிற அருமை அண்ணன் தங்கம் தென்னரசு அங்க சட்டசபையில அறிவிச்சாரு, மதுரைக்கு டைடல் பார்க் வரும், 600 கோடி ரூபாய் முதலீடோட அறிவிச்சார், பட்ஜெட்லயே அறிவிச்சாங்க. இது வரைக்கும் டைடல் பார்க் வந்ததா தெரியல. சரி, அதெல்லாம் விடுங்க. முதலமைச்சருக்கு கோரிக்கை வச்சோம், இந்த திருநகர்ல ஹாக்கி இதை சிந்தட்டிக் இதா மாத்துங்கன்னு. உதயநிதி என்ன சொன்னாரு? நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொன்னாரு. தொகுதி வாரியாக ஒரு மினி விளையாட்டு அரங்கு வரும் என்று இன்றைக்கு இருக்கிற துணை முதலமைச்சர், அன்றைக்கு விளையாட்டுத்துறை அமைச்சர் சொன்னாரு. இது வரைக்கும் எந்த தொகுதிக்கும் விளையாட்டு அரங்கு வந்த மாதிரி தெரியல. ஒண்ணுமே நிறைவேற்றாத விளையாட்டு அமைச்சர் துணை முதலமைச்சர் ஆயிட்டாரு. நம்ம திருப்பரங்குன்றத்துக்கு, மேலூருக்கு, கிழக்கு தொகுதிக்கு விளையாட்டு அரங்கு கொண்டு வந்தாரா? எதுவுமே கொண்டு வரல. இப்படிப்பட்ட அரசை தொடர்ந்து இருந்தால் அதிமுக வாழா இருக்குமா? போராடும். எங்களுடைய முதலமைச்சராக இருந்த அருமையண்ணன் பல்வேறு காரணங்களை சொன்னா அவர் நீங்க பெரிய பொய் சொல்றீங்க, கிராம போல ஏக்கர் கணக்கா பொய், எது பொய்? மதுரைக்கு திட்டங்களை கொண்டு வந்தது பொய்யா?
இன்றைக்கு திமுகவை சேர்ந்த அவர் ஸ்டாலின் விருதுநகர் அரசு விழால சொல்றாரு, நான் 2 திட்டங்களை கொண்டு வந்தேன் மதுரைக்குன்றாரு. ஒன்னு அப்பா பேர்ல இருக்க வாடிவாசல் இல்லாத ஜல்லிக்கட்டு அரங்கு, இன்னொன்னு இங்க இருக்கிற அறிவாலயம் என்று போர்வையில ஒரு நூலகம், அவருடைய கருணாநிதியோட சிலை. ஊர் ஊருக்கு கருணாநிதி சிலை வச்சு என்ன பயன்? யாருக்கு பயன்? யாராவது கருணாநிதி சிலையை பார்த்து கும்பிடுவாங்களா? வணக்கம் போடுவாங்களா? எம்ஜிஆர் அடையாளம் காட்டியவர், தீய சக்தி கருணாநிதி என்று அடையாளம் காட்டியவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அவர் சிலையை வச்சு என்ன பிரயோஜனம்? என்ன பயன்? அந்த சிலை தான் உங்கள் சாதனை. இங்க இருக்கிற வாடிவாசல் அண்ணா திமுக எத்தனை திட்டங்களை கொண்டு வந்திருக்கு? நம்முடைய edapadiyar ஆட்சி காலத்துல 4 ஆண்டுல எவ்வளவு கொண்டு வந்தாங்க? கூடுதல் ஆட்சியர் கட்டிடம், வட்டாட்சியர் கட்டிடம், கோட்டாட்சியர் கட்டிடம், வைகை கரையோர சாலைகள், NS பெருங்காயத்தில் உயர்மட்ட பாலை, அங்கு மதுரை காமராஜர் உயர்மட்ட பாலைகள், பல்வேறு திட்டங்கள், மருத்துவமனையில் 500 கோடி ரூபாய்க்கான ராஜாஜி அரசு மருத்துவமனை கூடுதல் கட்டிடங்கள், விடுதியில கூடுதல் கட்டிடங்கள், எல்லா வகையிலும் சொன்னா எல்லா வகையான திட்டங்களையும் உங்களுக்கு பட்டியல் போட்டு கொடுத்திருக்கோம். 32 பட்டியல் போட்டிருக்கோம். எம்ஜிஆர் கருணாநிதி திமுக செய்த சாதனை 2 2, அண்ணா திமுக செய்த 32 சாதனை மதுரை மாவட்டத்துக்கு மட்டும். இங்க திருமங்கலம் அருகே அரசுக்கு உறுப்பு கல்லூரி, நீங்க எந்த கல்லூரியும் கொண்டாந்தீங்களா? மண்டல அலுவலகம், அம்மா காலத்திலே மண்டல அலுவலக பணிகள், ஆக திட்டங்களை செய்தது அண்ணா திமுக அரசு. அப்படிப்பட்ட அரசின் காரணமாக தான் இன்னைக்கு உங்களை எல்லாம் அந்த போராட்டத்தின் விளைவாக விடிய அரசு பணி செய்ய வேண்டும், தொடர்ந்து போராட வேண்டும். இது ஒரு அடையாள சின்னமாக தமிழகம் முழுவதும் எடுக்கிற போராட்டங்கள் திமுக அரசு வீட்டுக்கு அனுப்பு. ஏன்னா கருணாநிதியும் சரி எந்த காலத்திலையும் அவர் முழுசா ஆட்சியில் இருந்ததில்லை. 71ல இருந்து எடுத்துக்கிட்டா 71 வரிசை எடுத்துக்கிட்டா ஊழல் காரணத்திற்காக அங்கே வன்முறைக்காக அரசு கலைக்கப்பட்ட அரசு. ஆக அப்படிப்பட்ட கருணாநிதி ஸ்டாலின் அரசு நீண்ட நாள் இருக்கக்கூடாது என்பதற்காகத்தான் இன்றைக்கு அருமை அண்ணன் தங்கமணி அண்ணன் அவர்கள் இன்றைக்கு நமக்கெல்லாம் தலைமை இருக்கிறாங்க. உங்களுக்கெல்லாம் தெரியும், நாமக்கல்ல இருந்து வந்தாருன்னா சாதாரணமா அல்ல. அண்ணன் edapadiyar அவர் அனுப்பி இருக்கிறார் என்று சொன்னால் தமிழகத்தில் புரட்சி ஏற்பட வேண்டும். தென் மாவட்டங்களில் அனைத்து இந்திய அண்ணா திமுக ஜாதி மதம் இல்லாத பேரியக்கம் என்பதை உருவாக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அருமை அண்ணன் நாமக்கல்லார் இங்கே வந்திருக்கிறார்கள். உங்களுக்கெல்லாம் இது நாங்கள் சட்டமன்றத்தில் கேள்வி கேட்கும் போது பல கேள்வி கேட்டிருக்கோம். ஆனா அண்ணன் வந்து அமைச்சராக இருக்கும் போதும் சரி, எதிர்கட்சி அவர்கள் கேள்வி கேட்கும் போது பக்குவமா சொல்லுவாரு. திமுக அமைச்சர்கள் அவருடைய முயற்சியை கவனமா கவனிப்பாங்க, மிக அற்புதமாக கவனிப்பாங்க. அவர் சொல்ல வேண்டிய கருத்தை திமுக தடை போட முயன்றாலும் அவர் சொல்கிற பாணியிலே இந்த மக்களுக்கான நலனான கருத்துக்களை மிக தெளிவாக நான் அவருடைய பின்வரிசையில் உட்கார்ந்து அவரை பார்த்துக்கிட்டே இருப்பேன். அவர் பேசுற பேச்சு திமுக காரர்கள் கவனத்துக்கு மட்டுமல்ல, அவர் சொல்ல வந்த செய்தியை பக்குவமா எடுத்து வைத்தாரு. ஒரு முறை கூட நான் ஒரு கிரிமினல் மந்திரியை பற்றி கேள்வி கேட்கிற போது அண்ணன் அருகாமையில் இருந்து சொன்னார், அவன் பக்கா கிரிமினல், வித்தியாசமா பதில் சொல்லுவான், நீங்க கேட்கிற கேள்வியை சரிபார்த்து கேளுங்க. இன்றைக்கு ஒரு வருஷம் ஜெயில இருந்துட்டு வந்தார் பாருங்க டாஸ்மாக் மந்திரி, அது மிக விவரமா சொல்லுவாரு. அதனால எனக்கு ஒரு நல்ல ஆலோசனை வழங்கினாங்க.
அது மாதிரி இங்க சட்டமன்றத்தில் மிக திறமையாக தன்னுடைய செய்திகளை, அதிமுக செய்திகளை சொல்லக்கூடியவர். மின்சார தடை இல்லாமல் அதிமுக ஆட்சியிலே முழுமையாக நடத்தி காட்டியவர். அன்றைக்கு திமுக அரசு வீழ்ந்ததுக்கு அன்றைக்கு ஆற்காடு வீராசாமியை பார்த்து நம்ம சொன்னோம், பதவியை விட்டு இறங்குன்னு சொன்னோம் மின்சார தடை காரணமாக. அதிமுக அப்படி சொல்ல முடிஞ்சா? என்ன குறையும் சொல்ல முடியல. ஆனால் எதிர்காலம் நம்முடையது. இந்த எதிர்காலத்தை நம்முடையது ஆக்க வேண்டும் என்று சொன்னால் அதிமுக வலிமிக்கதாக பொழிவு. இன்றைக்கு பார்க்கிறேன், சாலையோரம் எத்தனை பேர் மக்கள் வந்திருக்கீங்க, ஆர்வத்தோடு வந்திருக்கீங்க. சும்மா கடமைக்கு வரல. இந்த அரசு வீழ வேண்டும், அதிமுக ஆட்சி பொறுப்புக்கு வேண்டும். இன்றைக்கு திமுக இருக்கிற ஸ்டாலின் தினந்தோறும் அருமையான எடப்பாடி palanisamy விமர்சிக்கிறாரு. கோபம் வந்துருச்சு. இது வரைக்கும் ஒரு 3 வருஷமா கோவப்படாத ஸ்டாலின் இப்ப ரொம்ப கோபமா பேசுறாரு. அண்ணன் எடப்பாடியார திட்டுறாரு, வயிறாரு, ஒருமையில பேசுறாரு. ஒரு முதலமைச்சர் பேச வேண்டிய அவசியம் இருக்கா? ஏன் பேசுறாரு? தனது முழு எதிரியாக அருமையான எடப்பாடியாரை கருதுகிறார். அடுத்து அதிமுக தான் ஆட்சிக்கு வரப்போகிறது என்பதை உணர்ந்து கொண்டு விட்டார். ஆகவேதான் இன்றைக்கு அதிமுகவை விமர்சிப்பதற்கு திமுக தயாராக இருக்கிறது. நம்மை பொறுத்த வரைக்கும் மதுரை புறநகர் கிழக்கு மாவட்ட கலைஞர்கள், அருமை சகோதரிகள், மணி அத்தனை பேர் மிக திறமையானவர்கள், அர்ப்பணிப்புணர்வோடு கொண்டவர்கள், வெற்றியை தேடி தந்தவர்கள். ஏன்னா சொல்லப்போனா தென்பகுதியில் எங்க மேலூர் சட்டமன்றத்தில் 35,000 ஓட்டுல ஜெயிக்க வச்சீங்க. இந்த திருப்பரங்குன்றத்தில் என்னைய 30,000 ஓட்டுல ஜெயிக்க வச்சீங்க. இன்னும் ஒரே ஒரு தொகுதியை நாங்கள் கவனத்தோடு பார்க்கிறோம். அவர் செய்கிற தவறுகளை சுட்டி காமிக்கிறோம். நிச்சயமாக அந்த கிழக்கு தொகுதியும் அதிமுக வசம் வரும், edapadiyar புகழ் பாடுவார்கள் என்பதை மட்டும் சொல்லி அருமையனன் தங்கமணியருடைய கருத்தை நானும் உங்களோடு சேர்ந்து பேசிவிட்டு முடித்த பிறகு முழக்கமிடுகிறோம். அந்த முழக்கத்திற்கு பதில் முழக்கம் நீங்கள் எடுங்கள் என்று சொல்லி அதிமுக என்ற வீறு கொண்ட இயக்கம் எழுச்சியோடு புறப்பட்டிருக்கிறது. வீழ்ச்சியோடு தமிழகத்தில் எழுச்சி வேண்டும், விசையொடிந்த தேகத்தில் வன்மை வேண்டும், சூழ்ச்சிதனை வஞ்சகத்தை பொறாமைதனை எதிர் நிறுத்தி தூள் தூளாக்கும் கால் சிந்தை மரச்செயல்கள் அதிமுகவுக்கு வேண்டும் என்று சொல்லி நன்றி கூறி விடைபெறுகிறேன். இந்த நல்ல நிகழ்ச்சி ஏற்பாடு செய்த ஒன்றிய கழக செயலர், பகுதி கழக செயலர், வட்டச் செயலாளர், கிளைக்கழக நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள் அத்தனை பேருக்கும் நான் பெயரை சொல்ல மறந்தால் அத்தனையுடைய நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்து தொடர்ந்து போராடுவோம், வெற்றி பெறுவோம் என்று சொல்லி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். சொல்லக்கூடாதா? ஒரே ஒரு நிமிடம் பொறுமையோடு கேளுங்க. ஒரே ஒரு நிமிடம் பொறுமையோடு அன்பு கூர்ந்து கேளுங்கள். மதுரை மக்களுக்கு திட்டங்கள் கிள்ளி கூட கொடுக்காதவர் ஸ்டாலின். என்ன கொடுத்தாரு முதலமைச்சர்? ஏன்னா விருந்தினர் கூட்டத்தில் பேசியிருக்காரு, நான் சாதிச்ச சாதனையை சொல்றேன்னு சொல்லியிருக்காரு. அந்த சாதனை என்ன தெரியுமா? முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களின் தகப்பனார் திரு மு கருணாநிதி பெயரில் வாடிவாசல் இல்லாத ஜல்லிக்கட்டு மைதானம்.
அங்கே அறிவாலயம் மேல மலையில கொட்டுது, நூலகம். அங்க மேடையில இருந்து பார்த்தா அதுக்குள்ள போறதுக்கே ஆளை காணோம். அங்க இருக்கிற படிக்கட்டு, சறுக்கு படிக்கட்டு இருக்கு பாருங்க, அதுல ஏறி பிள்ளைங்க விளையாடுது. இதுதான் அந்த நூலகத்தின் கதி. ஆனால் அனைத்திந்திய அண்ணா திமுக மாண்புமிகு அறிவின edapadiyar அள்ளி கொடுத்த edapadiyar செய்த திட்டங்களை பாருங்கள். லோயர் கேம்பிலிருந்து இரும்பு குழாய் மூலம் மதுரை மாநகராட்சி 100 வார்டுகளில் குடிநீர் திட்டங்கள் செயல்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூடுதல் கட்டிடம், மதுரை சட்டக்கல்லூரி கூடுதல் புதிய கட்டிடம், புதிய கட்டிடமே சட்டக்கல்லூரி கட்டி கொடுத்திருக்கோம். அரசு ராஜாஜி மருத்துவமனை நவீன கூடுதல் மருத்துவ கட்டிடம், மருத்துவக் கல்லூரி விடுதி கட்டிடங்கள், ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் மதுரை பெரியார் பேருந்து நிலையம், வணிக வளாக கட்டிடங்கள், நவீனப்படுத்தப்பட்ட குளிரூட்டப்பட்ட தமுக்கம் கலையரங்கம், பொதுப்பணித்துறை கூடுதல் கட்டிடம், மதுரை வைகை ஆற்றின் குறுக்கே புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் உயர்மட்ட பாலம், மாநகராட்சி புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் உயர்மட்ட பாலம், மதுரை மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் 3 தடுப்பணைகள் கட்டப்பட்டுள்ளது. வைகை ஆற்றின் குறுக்கே 2 தடுப்பணைகள், விரகனூர் அருகே தடுப்பணை, ஆம்னி பேருந்து நிலையம், பாதாள சாக்கடை திட்டம், வைகை வடகரை தென்கரை பிரிவில் திட்டம் தயாரித்து செயல்படுத்தி வைகை கரையோர விரிவாக்க பகுதியில் திட்டம் முழுவதும் நடந்திருக்கிறது. 27 கிலோமீட்டர் உள்ள சுற்றுச்சாலைகள், 7.5 கிலோமீட்டர் உள்ள பறக்கும் பாலம் எல்லாம் அதிமுக ஆட்சி. ஆக அதிமுக கொண்டு வந்த திட்டங்களை திமுகவில் மறைக்க முடியாது, மறுக்க முடியாது. edapadiyar பொய் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஸ்டாலின் தான் மிகப்பெரிய பொய்யை அவிழ்த்து விடுகிறார் என்று சொல்லி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.